B2 Agri வெறும் விவசாய முறை அல்ல, விளைச்சலை மட்டும் குறிவைக்க. B2 Agri விவசாய வாழ்க்கை முறை. லாபத்தை குறிவைத்து விவசாயியின் வாழ்க்கை தரம் முன்னேற வழி செய்து விவசாயியின் வளர்ச்சியை நாட்டின் உண்மையான வளர்ச்சி என்று ஆணித்தரமாக உணர்த்துகிறது. B2 Agri முதலில் விவசாயிகளுக்கு நம்பிக்கையை ஊட்டுகிறது, பிறகு ஆர்வம், அதன் பிறகு அறிவு மற்றும் ஆலோசனை. மற்ற இடுபொருட்கள் எல்லாம் இதற்கு பிறகுதான். இன்று போட்டி என்பது விளைவிக்கும் பொருளில் மட்டும் இல்லை, நாம் சிந்திக்கும் யோசனைக்கும் போட்டி உள்ளது. விளைவிக்கும் பொருளுக்கு போட்டி இருக்குது, காம்படிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நினைக்க முடியாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதோட வேகமாக, அதோட முன்னாடி ஒருத்தர் நினச்சிட்டு இருக்காரு. ஸோ காம்படிஷனுங்கிறது நம்ம தாட், நம்ம எந்த அளவுக்கு வேகமாக போகிறோம் அந்த அளவுக்கு அது இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வேகமாக பயணிக்கணும். தகவல் தொழில்நுட்பம், கணினி வழி எல்லாமே ஒரு ஒருங்கிணைந்த ஒரு விவசாயம் அப்படின்னு சொல்லும்போது விவசாயம், கால்நடை, மீன் வளர்ப்பு, இதுபோல் கோழி வளர்ப்பு, இதுபோல் ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணை நம்ம படிப்போம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒருங்கிணைந்த தொழில் முயற்சி, அந்த மாதிரி ஒரு விவசாயத்தை செய்தால் நிச்சயமாக இது லாபகரமான ஒரு தொழில் தான்.